ஒரு மிகப்பெரிய போருக்கு ஆயத்தமாக இருந்தாலும் அந்த போர் மீள விடாமல் பெரிய போராக உலக அளவில் வருவதற்கு இருந்த அந்த போர் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். இந்த சூழ்நிலையில் அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பாரோ அது நம்முடைய தளபதி அவர்கள், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். எதை பாராட்ட வேண்டுமோ அதை பாராட்டியிருக்கிறார். எதை எடுத்து கூற வேண்டுமோ அதை எடுத்து கூறுவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய ஆணையேற்று தமிழகம் முழுவதும் இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் ஆபரேஷன் சிந்தூரி என்கின்ற ராணுவ அமைப்பினுடைய அந்த போருக்கான நடந்திருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூரி சில நாட்கள் தான் நடந்தது. அது நடைபெற்ற அந்த நாட்களுக்குள் தனக்கு எல்லா வல்லமையும் இருக்கிறது என்று கொக்கரித்துக் கொடுத்த பாகிஸ்தானத்துக்கு சரியான அடி கொடுத்து ராணுவ தளங்களெல்லாம் இன்றைக்கு உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. விமான தளங்கள் உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அவர்கள் எழுந்து நடமாடுவதற்கே இன்னும் 6 மாத காலத்திற்கு மேலாக ஆகும் என்ற நிலையில் இந்திய ராணுவம் மிகப்பெரிய சாதனையை ஆபரேஷன் சிந்தூரி என்கின்ற அந்த பெயரில் அது நடந்திருக்கிறது. ராஜீவ்காந்தி அவர்களுடைய காலத்தில் ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் என்று அமிர்தசரஸில் இருக்கின்ற பொற்கோயிலுக்குள் இருந்து தீவிரவாதிகளை அப்புறப்படுத்துவதற்கு ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் என்று அந்த ராணுவத்துக்கு பெயரிட்டு அது வெற்றிகரமாக ராஜீவ்காந்தி அவர்கள் முடித்தார்கள். அதே போலவே இன்றைக்கு ஆபரேஷன் சிந்தூரை தமிழகத்து பெண்கள் படைபலத்தை பாகிஸ்தானுக்கு சரியாகவே பதிலடியாக தந்திருக்கிறது. சிந்தூர் என்றால் குங்குமம். தமிழகத்தை பெண்கள் மட்டுமல்ல, இந்திய பெண்கள் அனைவரும் நெற்றியிலே அணிந்து கொண்டிருக்கின்ற அந்த குங்குமம் தான் இந்த போருக்காக பயன்படுத்தப்பட்ட பெயரில் தலைமை பெயராக வைத்து இராணுவத்தை அங்கே அந்த படைபலத்தை காட்டுவதற்கு, பாகிஸ்தானத்துக்கு காட்டுவதற்கு நம்முடைய இராணுவம் அந்த பெயரை வைத்தது.
ஸோ ஆபரேஷன் சிந்தூரினுடைய பலம் இந்திய நாட்டில் இருக்கின்ற 130 கோடிக்கு மேலே இருக்கின்ற மக்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்தார்கள், தெரிந்து கொண்டார்கள். இன்னும் சொல்ல போனால் தன்னிடம் மிகப்பெரிய அணு ஆயுத பலம் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு கொக்கரித்துக் கொண்டிருந்த பாகிஸ்தான் இன்றைக்கு அடங்கி போய் நின்று கொண்டிருக்கிறது என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. பாகிஸ்தானுடைய படைக்கலன்கள், இன்னும் சொல்ல போனால் அணு ஆயுதம் சேமித்து வைக்க வேண்டியது படைக்கலன்கள் பூமிக்கு அடியிலே வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த அணு ஆயுதங்கள் வெளியிலே எடுத்து வர முடியாத அளவிற்கு ரெண்டு வாசலிலும், இரண்டு வாசல் இருக்கிறது, இரண்டு வாசலிலும் நம்முடைய ஆபரேஷன் சிந்தூர் என்கின்ற இராணுவம் தாக்கியது காரணத்தினால் வெளியிலே கொண்டு வர முடியாத நிலையில் அந்த இரண்டு வழிகளும் அடைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இனிமேல் அணு ஆயுதம் அணு ஆயுதம் என்று சொல்லி கொக்கரிக்கின்ற அளவிற்கு பாகிஸ்தானிடம் ஏதுமில்லை. அது மட்டுமல்ல, விமானம் எங்கிருந்து புறப்படுமோ பாகிஸ்தான் அங்கெல்லாம் அது அழிக்கப்பட்டிருக்கின்றன, ஓடுதளம் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு வாயை மூடிக்கொண்டு பேசாமல் இருப்பதற்கு காரணம், பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார் என்று சொல்வதற்கு காரணம் இதுதான். இது நம்முடைய படைபலத்தை, நம்முடைய இராணுவ பலத்தை எடுத்துச் சொல்வதற்கு, ஆபரேஷன் சிந்தூருடைய வலிமை காட்டுவதற்கு நாம் பாராட்டக்கூடிய ஒன்று என்கின்ற காரணத்தினால் இந்த இந்திய இராணுவத்தை எல்லோரும் 130 கோடி மக்கள், அதுவும் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற 8 கோடி மக்களும் தலைவணங்கி அதை பாராட்டுகிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம். இது பாராட்டுரைக்கு மட்டுமல்ல, உண்மையை சொல்ல வேண்டுமானால் ஒவ்வொரு மனிதனுடைய, ஒவ்வொரு தமிழனுடைய கடமை. ஆனால் அதற்கு அப்பால் கடமையாற்றுகின்ற அதே நேரத்தில் தங்களுடைய பலம் எவ்வளவு என்று தெரிந்து வைத்திருக்கின்ற நேரத்தில் தங்களுடைய பலவீனம் எது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்காகத்தான் பாராளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எல்லாம் கடிதம் எழுதினோம். குழு தலைவர்கள் எல்லாம் கடிதம் எழுதி அந்த கடிதத்தை பாரத பிரதமருக்கு அனுப்பினோம். குழு தலைவர்கள் தனியாக கடிதம் அனுப்பினார்கள், குழு உறுப்பினர்கள் தனியாக கடிதம் அனுப்பினார்கள். ஆக இதுவரை பாராளுமன்றத்தை கூட்டுவதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எதற்காக கூட்டுகிறார் இன்றைக்கு? ஜூலை மாதம் 21ஆம் தேதி நான் கூட்டுகிறேன் என்று இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். எதற்காக? மழைக்கால கூட்டம் ஜூலை மாதம் 21ஆம் தேதி நடைபெறப் போகிறது. அதுதான் நான் சொன்னது. நாங்கள் கேட்டதற்காக அல்ல. இடைக்காலத்தில் இந்த போர் நடந்த விதம், போரில் ஏற்பட்ட இழப்புகள், அதனுடைய வெற்றி தோல்விகள் எல்லாம் நாம் இன்றைக்கு பேசினால்தான், பாராளுமன்றத்துக்கு எடுத்துச் சொன்னால்தான், மக்களுக்கு எடுத்துச் சொன்னால்தான் நம்முடைய பலம் பலவீனம் இரண்டும் புரியும். ஆகவே எதிர்காலத்தை நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கடமைகளை செய்வதற்கு, வாத பிரதிவாதங்கள் எடுத்துச் சொல்வதற்கு, இந்த நாட்டில் இருக்கின்ற அரசாங்கம் தவறு செய்தால் சுட்டிக்காட்டுவதற்கு ஏதுவாக இருக்கும் என்று நாங்களெல்லாம் எழுதினோம். இதுவரை எந்த பதிலும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு மாலையிலே செய்தி என்னவென்றால், இந்த நாட்டில் இருக்கின்ற பாராளுமன்றம் அடுத்த ஜூலை 21ஆம் தேதி கூட இருக்கிறது என்று முன்கூட்டியே அறிவித்திருக்கிறார்கள். மழைக்கால கூட்டத்தொடர் தொடரும் என்று. நம்ம செல்வேந்திரன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அப்பெல்லாம் எப்படி நடந்தது? நல்ல வேளை நீ இப்போ பாராளுமன்ற உறுப்பினராக இல்லை. நியாயமான முறையில் வரைமுறைகளுக்கு கட்டுப்பட்டு, பாராளுமன்ற நடைமுறைகளுக்கு கட்டுப்பட்டு, அமைச்சர்களும் அங்கிருந்த அறிவார்ந்த பெரியவர்களும் இருந்த அந்த சபையிலே நீங்கள் இருந்தீர்கள். ஆனால் இப்போது நாங்கள் இருக்கின்ற சபை என்பது என்ன சொல்வதென்றே தெரியல. நான் ஏதாவது சொல்லிட்டேன்னா பிரிவிலேஜ் மோஷன் கொண்டு வந்துருவான், அதனால் அது சொல்ல முடியாது. ஆக மக்கள் கேட்கிறார்கள் என்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடிதம் எழுதுகிறோம். எழுதிய கடிதத்துக்கு இதுவரை பதில் கிடையாது. இது நம்முடைய பலவீனமாக இருக்கின்ற காரணத்தினால்தான் நீங்கள் கூட்டவில்லை என்று எங்களுடைய குற்றச்சாட்டு. ஒன்னே ஒன்று சொல்ல, நான் அதிகமாக பேசக்கூடாது. பாராளுமன்ற பொறுப்புள்ள பாராளுமன்ற உறுப்பினர் நம்முடைய வீக்னஸை நம்ம சொல்லிட்டு இருக்க கூடாது. ஒண்ணு, குறிப்பா சிடிஎஸ் சொல்லியிருக்காரு, சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப், அவர் தான் 3 ராணுவ இதுக்கும் அவர் தான் தலைவர். தலைமை தளபதி சொல்றாரு, இந்த நாட்டில் இருக்கின்ற ராணுவம் மிகவும் பலம் வாய்ந்தது, அதன் காரணமாகத்தான் பாகிஸ்தானை நாம் வென்றோம், இதுல எந்த சந்தேகம் கிடையாது. ஆனால் என்ன இழப்பு என்பதை நாம் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறார். என்ன இழப்பு என்பதை நான் தெரிவிக்க விரும்பவில்லை. தெரிவிக்க முடியாத இழப்பு நீங்கள் சந்தித்திருக்கிறீர்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆனால் என்ன இழப்பு என்று மக்களுக்கு தெரிய வேண்டும். மக்கள் ஒவ்வொருவரும் கட்டுகின்ற வரி பணத்தில் நீங்கள் ராணுவம் நடத்துகிறீர்கள். பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதை கேள்வி கேட்க தயங்க மாட்டார்கள், கேள்வி கேட்டே ஆக வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. மக்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த நாட்டிற்கும் தெரிவிக்க வேண்டிய மிகப்பெரிய கடமை உணர்வு இந்த அரசாங்கத்துக்கும் இருக்கிறது, இராணுவத்துக்கும் இருக்கிறது என்று நாங்கள் சொல்லாமல் இருக்க முடியாது. எதற்காக எங்களை அனுப்புகிறீர்கள்? ஒவ்வொருத்தரும் வெயில்ல மழையில போய் ஓட்டு சாவடியில் நின்று எங்களை தேர்ந்தெடுத்து அனுப்புறீங்க. அவங்க செய்யற தவறை நான் சொல்லணும். நகதை பொருட்டென்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று எடுத்தல் பொருட்டென்று நல்லதை பாராட்டணும்.
நல்ல இல்லாத எடுத்து சொல்லணும். அந்த வேலை பாராளுமன்ற உறுப்பினருக்கு பெரிதும் இருக்கிறது. அந்த கடமையை நாங்கள் செய்யாவிட்டால் செய்ய தவறிவிட்டோம் என்ற பழி உங்களிடமிருந்து வரும். அப்ப என்ன பண்ணீங்க? ஒரு ரஃபேல் எத்தனை விமானம் அடிபட்டது, சுட்டு வீழ்த்தப்பட்டது பாகிஸ்தானால் என்பதை நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் ஒரு விமானத்தினுடைய விலையை மட்டும் நான் சொல்கிறேன். ரஃபேல் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. ஒரு ரஃபேல் விமானம் பிரான்ஸ்லேருந்து வாங்கும்போது 1450 கோடி. எத்தனை எத்தனை நாம் இழந்தோம் என்பதை இப்போது சொல்ல முடியாது. ஒருவேளை பாராளுமன்றத்தில் அவர்களாக வெளியிட்டால் வெளியிடலாம். இல்லைன்னா நம்ம தலைமை அமைச்சர் இருக்கிறாரு, பிரதமர், அவர் எதையும் சொல்ல விட மாட்டார். அதிகாரிகள் சொல்ல நினைத்தாலும் மந்திரிகள் சொல்ல நினைத்தாலும் சொல்ல விட மாட்டார். ஏன்னா உண்மையை மறைக்கின்ற மிகப்பெரிய ஹரிச்சந்திரா அவர் ஒரு மோசமான மனிதர். இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சராக இருக்கின்ற காரணத்தினால் இந்த நாட்டிலே நடக்க வேண்டியது சரியாக நடைமுறைப்படி நடக்கவில்லை. ராணுவம் வெற்றி பெற்றதுனால் தான் வெற்றி பெற்றதாக மாறிலே அவர் முதுக அவரே தட்டுகிறார். வெற்றி பெற்றது ராணுவம், வெற்றி பெற்றது முப்படைகளும் வெற்றி பெற்றன. ஆனால் தான் வெற்றி பெற்றதாக பாரதிய ஜனதா கட்சிக்காரனும் இந்த நாட்டினுடைய அரசும் மார்தட்டிக் கொள்கிறது என்றால் உங்களுக்கு சொந்தமில்லாத ஒன்று இது. நீங்கள் பெற்ற பிள்ளை அல்ல, இது ராணுவம் பெற்ற பிள்ளை, இந்த நாட்டினுடைய வெற்றி. ஆக நிறைய பேசிட்டே போகலாம். இது வந்து போன மாதம் நாங்கள் பாராளுமன்றத்தில் போட்ட சத்தத்தில் கிழிஞ்ச தொண்டை இன்னும் சரியாகலை. அவர் தண்ணியை கொண்டாந்து கொடுக்குறாரு. இது தண்ணி குடித்தா சரியாக போகாது. இப்போ திருப்பி போய் அதே பாராளுமன்றத்தில் நம்ம நண்பர்களெல்லாம் சந்தித்து பேசணும். அப்போ பேசும்போது எப்படி இருக்குது குரலை நீங்களே பார்த்துங்க. வணக்கம், நன்றி.